திமுக தலைவர் karunanidhi உடல்நிலை பாதிக்கப்பட்டு கடந்த 1ஆம் தேதி இரவு சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு உடல்நிலை தேறிய நிலையில் டிசம்பர் 7ஆம் தேதி வீடு திரும்பினார். இந்நிலையில் நேற்று இரவு நுரையீரல் மற்றும் தொண்டையில் தொற்று காரணமாக மூச்சுவிட சிரமப்பட்டார். இதனால் உடனடியாக அதே காவேரி மருத்துவமனையில் 11 மணி அளவில் அனுமதிக்கப்பட்டார். karunanidhi மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சில நிமிடங்களில் பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் மருத்துவமனையின் முன்பு குவிந்தனர். தகவல் அறிந்த திமுகவின் முன்னாள் அமைச்சர்களான பொன்முடி, துரைமுருகன், ஏவா வேலு மற்றும் முன்னாள் மத்திய அமைச்சரான ஜெகத் ரட்சகன் ஆகியவர்கள் மருத்துவமனைக்கு விரைந்து வந்தனர். இதனால் மருத்துவமனையின் முன்பு பரபரப்பு கூடியது. மருத்துவர்கள் karunanidhiக்கு சிகிச்சை மேற்கொண்டிருந்த நேரத்தில் stalin மற்றும் kanimozhi ஆகியோரும் உடனிருந்தனர். இந்நிலையில் 12 மணி அளவில் காவேரி மருத்துவமனை நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டது. அதில் திமுகவின் தலைவரும் தமிழக முன்னாள் முதலமைச்சருமான karunanidhi காவேரி மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். நுரையீரல் மற்றும் தொண்டை தொற்று காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொற்றை சரி செய்வதற்கான சிகிச்சைகள் தரப்படுகிறது. மருத்துவர்கள் அவரை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர் என்று கூறியிருந்தது. மருத்துவமனை அறிக்கையை பார்த்த பின்புதான் அங்கு கூடியிருந்த பொதுமக்களும் திமுக தொண்டர்களும் நிம்மதி அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் இருந்த திமுக அமைச்சர்கள் ஒருவர் பின் ஒருவராக வெளியேற தொடங்கினர். அதன் பின் சரியாக 1:24 kanimozhi மருத்துவமனையை விட்டு வெளியேறினார். kanimozhiயை பார்த்ததும் பத்திரிகையாளர்கள் சுற்றி வளைத்து என்ன நடந்தது, இப்போது கலைஞர் எப்படி இருக்கிறார் என கேட்க, தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு தொற்றுகள் அகற்றப்பட்டு விட்டன, கலைஞர் நலமாக இருக்கிறார், யாரும் கவலை கொள்ள வேண்டாம் என்று மட்டும் சொல்லிவிட்டு புறப்பட்டு விட்டார் kanimozhi. அதன் பின்பு 1:27 stalin மருத்துவமனையை விட்டு வெளியேறினார். அப்பாவிற்கு ஒன்றுமில்லை, நன்றாக இருக்கிறார் என்கிற தோணியில் கையசைத்துவிட்டு சென்றார். kanimozhiயின் அறிவிப்பும் stalin இன் தன்னம்பிக்கையான கையசைவையும் பார்த்து பொதுமக்களும் திமுக தொண்டர்களும் பதற்றம் குறைந்து இயல்பு நிலைக்கு திரும்பினர்.